அனைவருக்கும் வணக்கம். ரித்திகா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இப்போ இவங்க தனித்திறமை அப்படின்ற இந்த கதையை படிக்க போறாங்க. ரித்திகா படிங்க.
தனித்திறமை. காட்டின் ராஜாவான சிங்கம் சில நாள்கள் வெளியூர் சென்ற போது புலிக்குத் தனது பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டுச் சென்றது. புலியும் சில நாள்கள் ராஜாவாக பதவி ஏற்றுக் கொண்டது. படைத்தளபதியாக சிங்கக்குட்டி பொறுப்பேற்றது. சிங்கக்குட்டிதான் நமது படைத்தளபதி. சிங்கக்குட்டியே, பொறுப்பை ஏற்றுக் கொள்ளுங்கள். நன்றி மன்னா, உடனே பதவியை ஏற்றுக் கொள்கிறேன். ஆந்தையாரே, நீங்கள் தாம் இரவுக்காவல் அமைச்சர். சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக் கொள்கிறேன். கழுதையாரே, நம உமக்கு உரை உரிய பதவி. ராஜாவே ராஜாவே, இந்த கழுதை ஒரு முட்டாள். கழுதையால் அந் எந்த ஒரு பயனும் இல்லை. அப்படியா? இதைப்போல் முயல் ஆமை இரண்டும் அதற்கும் எதற்கும் பயன்படாது. ஆமை ஒரு சோம்பேறி. அது எப்போதும் மிக மெதுவாக செல்லும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடும். கரடியாரே, வாயை மூடும். ஆமை பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும். அதனால் சமையல் வேலை செய்யட்டும். முயல் அதிவேகமாக ஓடும். எனவே தேவையான பொருட்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை செய்யட்டும். கழுதை பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும் என்று கூறினார் புலிராஜா. யாரையும் குறைவாக குறைவாக எடை போடக் கூடாது. அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும். நீங்கள் சொல்வது சரிதான் அரசே. எப்போது நான் தெரிந்து கொண்டேன்.
ரொம்ப சிறப்பாக படிச்சிங்க Rithika, very good.
Thank you sir.
Thank you.